Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி செய்ய போகிறோம். சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்க ஸ்கூலை விட்டு வரும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் உருகினதும் இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் முந்திரியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு இது லைட்டாக செவக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், பாதாம் முந்திரி ரெண்டுமே லைட்டாக செவந்து வந்திருக்கு. இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு துருவின கேரட், 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு இது நல்லா கலந்து கொடுங்க. கேரட் தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் போயிட்டு ஓரளவுக்கு சாஃப்டாகி வரணும். அவ்வளோதான் பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கியிருக்கேன். நம்ம சேர்த்த கேரட் தேங்காய் ரெண்டுமே நல்லா வதங்கி நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக ஆறணும். இப்போது திரும்பவும் ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு அதில் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த கப்பில் கேரட் அளந்தமோ அதே கப்லேயே மீதி எல்லா பொருளையும் அளந்துக்கோங்க. அப்போ தான் மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வெல்லத்தை முழுமையாக கரைச்சி எடுத்துக்கலாம். பாகு எதுவும் காய்ச்சணுங்கிற அவசியம் கிடையாது. பாருங்கள், நம்ம சேர்த்த வெல்லம் முழுமையாக கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சுடுங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறணும். இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா கேரட் தேங்காய், அது கூடவே இதையும் வடிகட்டி சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட தூசி இல்லாமல் வடிகட்டியாச்சு. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர், 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. நம்ம சேர்த்த அளவுகளுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும், எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப லூஸ் ஆகிடுச்சுன்னா கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கோங்க, சரியாக போகும். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. நான் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்க்கல, மாவும் சேர்க்கல. நான் எடுத்த அளவுகள் சரியாக இருந்துச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்க மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு நான் வாழை இலை எடுத்து நெருப்பில் சூடு காட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் இலை வந்து கிழியாமல் இருக்கும். இப்போ ஒரு இலையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மிக்ஸில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க.
ரோல் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு சைட்லேயும் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இலையை மடித்து விடுங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இதே மாதிரியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சு தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். தண்ணி சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஸ்நாக்கை பிளேட்டில் அடுக்கிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டுருவோம். மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு இதை வேக விட்டுருவோம். பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்நாக் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வெளியில் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. கொஞ்சம் சூடு தணிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இதில் இருக்கக்கூடிய அந்த வாழை இலையை எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு, நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்பவே ஹெல்த்தியாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதில் நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால வாயில் அங்கங்கே கடிப்படும், ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ எல்லா ஸ்நாக்ஸ்லேயும் இருக்கக்கூடிய வாழை இலையை ரிமூவ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.